இப்போ நாம் மாடு வளர்த்துறோன்னா அதுக்கு ஷெட்டு எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த ஷெட்டை எப்படி போடுறோங்கிறதுல ஒரு ரொம்ப முக்கியம். அதில் பார்த்திங்கன்னா இப்போ ஒரு ஷெட்டு நாம் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணும்போது அதில் மூணு விஷயத்தை செக் பண்ணி நம்ம போடணும். ஃபஸ்ட்டு வந்து temperature, second humidity, third ventilation. இந்த மூணு இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து ஷெட்டு போட்டிங்கன்னா மட்டும்தான் மாட்டினுடைய ஃபுல் பொட்டென்ஷியலை வந்து உங்களால் எடுக்க முடியும். இதில் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஹெச்எஃப் மாடு வளர்த்துறோம், அதனோட பொட்டென்ஷியல் இப்போது எக்ஸாம்பிளுக்கு இப்போது பஞ்சாபெல்லாம் பார்த்திங்கன்னா ஹை ஈல்டு எடுக்கிறாங்க, நம்ம எடுக்க முடியறதில்ல. அதனால பார்த்திங்கன்னா அங்கே கிளைமேட் வந்து ரொம்ப சில்லாக இருக்குது, இங்கே வந்து கம்மியாக இருக்குது, ஹாட்டாக இருக்குது. அதனால நம்மக்கிட்ட அந்த மாடு ரிசல்ட் வர்றதில்ல அப்படிங்கிற ஒரு ரூமர் இருக்குது. பட் அது ஆக்சுவலாக உண்மையில் ஹெச்எஃப் வந்து ஒரு 30% டெம்பரேச்சரும் ஒரு 70% ஹியூமிடிட்டியும் இருந்தாவே போதும். இப்போ நம்ம பார்த்திங்கன்னா அடமழை காலத்துலலாம் அந்த டெம்பரேச்சர் வரும். பட் இருந்தாலும் நாம் அந்த அவுட்புட் கொண்டு வர முடியறதில்ல. ஏன்னா நாம் ப்ரீடு வைஸே பேக்கில் இருக்கோம். பட் அதை வந்து ஒரு காரணமாக சொல்ல வேண்டாம், இந்த அளவுக்கு இருந்தாவே போதும். பட் தேர்ட் ஒன் வென்டிலேஷனும் ரொம்ப முக்கியம். ஷெட்டை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணும்போது ஓப்பன் ஷெட்டாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ மாடு சாணி போடும்போது அதில் டங்க் சாணி போடும்போது அப்போ இருந்தே அதனோட மீத்தேன் கேஸ் வெளியே வர ஆரம்பிச்சிடும். அந்த மீத்தேன் கேஸ் வந்து மாட்டுக்கு அன்கம்ஃபர்டபுளாக ஃபீலை கொடுக்கும். அதனால் அந்த டங்குனோட ஸ்மெல் வெளியே போகணுன்னா, மீத்தேன் கேஸ் வெளியே போகணுன்னா வென்டிலேஷன் கண்டிப்பாக தேவை. அந்த வென்டிலேஷன் இருந்தால் மட்டும்தான் உங்களோட மாட்டினுடைய ஃபுல் பொட்டன்ஷியலை நீங்கள் எடுக்க முடியும். இந்த 30 டிகிரி டெம்பரேச்சரும் ஹியூமிடிட்டி 70யும் வந்து நீங்கள் ஒரு 40 லிட்டர் கறக்கிற மாட்டுக்கும் அதுக்கு எபோவ் இருக்கிற மாட்டுக்குமே இது போதுமான அளவு. நீங்கள் அந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணணுன்னா சுற்றியும் மரத்தை வச்சிங்கனாவே போதுமான அளவு. ஓகே.